சிவப்பதை பார்த்தால் என் மனமெல்லாம் உருகுகிறது. துரியோதனா, இப்ப கூட சொல்றேன், உனக்கு இந்த நாடு தானே வேணும், இந்த நாட்டை உங்களுக்கு நான் கொடுத்து விடுகிறோம். நாங்க 5 பேரும் உனக்கு ஏவல் செய்கிறோம், உனக்கு பணி செய்கிறோம். இந்த நாட்டை நீயே முடிசூட்டி கொண்டு ஆளலாம் என்று தர்மராஜா சொல்லுகிறார். அப்போ துரியோதனன் பெருமூச்சு விட்டான். அண்ணா தர்மண்ணா, இப்ப பாருங்களேன், போர்க்களம் தானே, அந்த போர்க்களத்துல கூட எப்படி பேசுறாங்க பாருங்க. தம்பின்றான் தர்மராஜா, இவன் அண்ணா. அர்ஜுனா, உங்க அண்ணன் பீம முன்னாடி போய் நின்னு, அண்ணா அண்ணா உன்னுடைய வீரத்தை மெச்சினேன்னு தொடையை தட்டி காட்டுமானார். அப்படியே அர்ஜுனன் ஓடினான். பீமன் முன்பாக நின்றான். தயவு செய்து இளைஞர்கள்லாம் அந்த கட் அவுட் மேல ஏறாதீங்க. ஏதாவது ஆகும் போது தயவு செய்து இறங்கிடுங்க. யாரும் கட் அவுட் மேல ஏறாதீங்க. டூ வீலர்லாம் யாரும் உள்ள கொண்டு வராதீங்க. தயவு செய்து கட் அவுட் மேல இருக்கிறவங்களாம் கீழே வந்து இறங்கிடுங்க. ஒரு சின்ன அசம்பாவிதம் கூட ஒரு பெரிய பிரச்சனையை உருவாக்கிடும். அதனால தயவு செய்து கட் அவுட்ல இருக்கிறவங்க, நீ எப்படி சொன்னா என்ன சார், நாங்க கேட்கவே மாட்டோம். அன்பர்களே, துரியோதனனும் ஒரு ஆள் அடிக்கணும், 3 பேர் அடிக்க ஒரு ஆள் கூட அடிக்கலாம். அங்கே துரியோதனனும் பீமனும் சமந்த பஞ்சகத்திற்கு செல்லுகிறார்கள். இருவரும் கதை யுத்தத்திற்கு தயாராகிவிட்டார்கள். இருவரும் ஒருவரை ஒருவர் ஓடி ஓடி துரத்தி துரத்தி அடிப்பதற்காக தயாராகிவிட்டார். அப்ப கூட தர்மர் கேட்கிறார், துரியோதனா, இந்த நாடுதான உனக்கு வேணும், நாட்டை உனக்கு கொடுத்து.
கொஞ்சம் குயிக்கா வாங்க. இந்த தாளம் எல்லாம் வந்துட்டா நல்லா இருக்கும். பெருசுங்கெல்லாம்.
அப்படி பீம மூர்ச்சையிலிருந்து எழுந்தான், ஓடி போய் துரியோதனன். அதே மாதிரி ஆகாயவாணி பூமாதேவி சாட்சியா என் உயிரும் என் சிரசத்தான் இருக்கிறான். இருவரும் ஓடுகிறார்கள், ஒருவரை ஒருவர் துரத்துகிறார்கள். துரியோதனன் கதையை எடுத்து ஓங்கி பீமனுடைய தலையில சிரத்துல ஒரு அடி அடிப்பான். அப்படியே பீமன் மயங்கி விழுந்துருவான். ஆஹா, பீமன் ஒழிந்தான், பீமன் ஒழிந்தான், பீமன் ஒழிந்தான். துரியோதனன் ரொம்ப சந்தோஷப்படுறான். அடே துரியோதனனும் ஒரு ஆள் அடிங்க, 3 பேர் அடிங்க, ஒரு ஆள் கூட அடிங்க.
நீங்க முடிங்க, நீங்க முடிங்க, நீங்க முடிங்க. ஆட்டக்கார வர சொல்லுப்பா.
அங்கே துரியோதனன் பீமனும் சமர பஞ்சகத்திற்கு செல்லுகிறார்கள். இருவரும் கதை யுத்தத்திற்கு தயாராகிவிட்டார்கள். இருவரும் ஒருவரை ஒருவர்
நாராயணசாமி ரூபாய் 51 GRT வர்த்தக ஜீவனம் ஜுவல்லர்ஸ் என்பவர் குளிர்ச்சியாக மோர் பானம் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் அனைத்து சுபானங்களும் புசித்து புசித்து எல்லாரும் வாழ்க நாம் பிரார்த்தனை. நன்கொடை அளிக்க விரும்பும் நண்பர்கள் ஆலயத்தில் பாராளுமன்றத்தில் வந்து உங்களால் இயன்ற பொருளினை தந்து அபிவிருத்தி செய்யுமாறு உங்கள் விழா குழு சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
இத்திருவிழாவை பெருவிழா.
அன்பர்களே, துரியோதனனும் ஒரு ஆள் அடிக்கணும், மூணு பேர் அடிக்கணும், ஒரு ஆள் கூட அடிக்கலாம். அங்கே துரியோதனனும் பீமனும் சமந்த பஞ்சகத்திற்கு செல்லுகிறார்கள். இருவரும் கதை யுத்தத்திற்கு தயாராகிவிட்டார்கள். இருவரும் ஒருவரை ஒருவர் ஓடி ஓடி துரத்தி துரத்தி அடிப்பதற்காக தயாராகிவிட்டார்கள். அப்ப கூட தர்மர் கேட்கிறார், துரியோதனா, இந்த நாடு தானப்பா உனக்கு வேணும், நாட்டை உனக்கு கொடுத்து. துரியோதனனும் ஒரு ஆள் அடிங்க, மூணு பேர் அடிங்க, ஒரு ஆள் கூட அடிங்க.
நீங்க முடிங்க, நீங்க முடிங்க, நீங்க முடிங்க. ஏப்பா ஆட்டக்காரர் வர சொல்லுப்பா.
அங்கே துரியோதனனும் பீமனும் சமந்த பஞ்சகத்திற்கு செல்லுகிறார்கள். இருவரும் கதை யுத்தத்திற்கு தயாராகிவிட்டார்கள். இருவரும் ஒருவரை ஒருவர்
அன்புடன் வேண்டுகிறோம், கேட்டுக்கொள்கிறோம். உங்களால் இயன்ற பண உதவியும் பொருளுதவியும் தந்து இத்திருவிழாவினை பெருவிழாவாக நடாத்தி தந்து அம்மனுக்கு தருமாறு உங்கள் விழாக்குழு சார்பாக வேண்டுகிறோம். விஜயலட்சுமி ரூபாய் 50.
இந்த தாத்தா.
அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். உங்களால் இயன்ற பண உதவியும் பொருளுதவியும் தந்து இத்திருவிழாவினை பெருவிழாவாக நடாத்தி தந்து அம்மனருள் பெறுமாறு உங்கள் விழாக்குழு சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். ரூபாய் 50, விசாலா ரூபாய் 30.